அக்டோபர் 2, புரட்டாசி 17. பாய்மரம். பிரபஞ்ச வாழ்வு என்னும் கரைகாணா கடலிலே எனக்கு கப்பல் போன்று இருப்பவர்தாமே. கடலில் சென்ற கப்பலின் பாய்மரத்தில் பறவை ஒன்று உட்கார்ந்திருந்தது. ஒரே இடத்தில் எவ்வளவு நேரம் இருப்பது என்று எண்ணிய பறவை புறத்தே பறந்து போனது. எங்கு சென்றும் உட்கார கடலில் இடம் கிடைக்கவில்லை. பழையபடி பாய்மரத்துக்கே வந்துவிட்டது. கடவுள் நமக்கு அப்பாய்மரம் போன்றவர். ஆழித்துரும்பெனவே அங்கும் இங்கும் உன் அடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே. தாயுமானவர்.